மக்களே, இது பாருங்க, பதினஞ்சு அடி அகலம் இருபது அடி நீளமுள்ள ஒரு சதுரமான ஒரு பெரிய குளம் போன்ற உள்ள ஒரு கிணத்திலே புலிப்பாணி மாணவர் இளங்கோ தண்ணீரிலே மிதந்து கொண்டிருக்கிறார். பாருங்க மக்களே, உங்களுக்கு அப்படியே லைவாக நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அறுபது அடி ஆழம் அப்படின்னா சும்மா இல்லை. அறுபது அடிங்கிறது பத்தாள் இந்த தண்ணீரிலே நிலையாக நின்றால் பத்தாள் உயரம் இந்த தண்ணி நீர்மட்டம். இந்த ஊரிலே இந்த பெரிய கிணறு இது. மக்களுக்கு எல்லாரும் வந்து குளிக்க கொள்ள எடுக்க வற்றாத ஒரு ஜீவ நதி போன்ற உள்ள ஒரு கிணறு, வற்றாத இது பொய்கை என்றே சொல்லலாம். இது வெங்கடாஜலபதி பொய்கைன்னே சொல்லலாம். திரு வேங்கடகிரி பேட்டை என்று சொல்லக்கூடியது இந்த ஊர், இந்த ஊருடைய பெயர். அதை பாருங்கள், அதான் கோபுரத்தை பாருங்கள். அதுக்கு அப்படியே எதிரில் தாங்க இந்த குளம், இந்த போரு இடம். அது தெரியுதா பாருங்கள். நல்லா நல்ல நேரடி காட்சி மக்களே. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரமாக தண்ணியிலே மிதந்து கொண்டிருக்கிறார். பாருங்க மக்களே, இது ஒரு அற்புதமான கலை.